Hi guys, welcome back to Chennai v Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி ஃபேமஸான மக்ருனி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? கிறிஸ்பியான பர்ஃபெக்ட் மக்ருனிக்கு நீங்கள் பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணணும். இதுக்கு தேவையான ingredients 2 egg white, sugar and nuts. இப்போது நம்ம எக்லேருந்து எக் ஒயிட் மட்டும் செப்ரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம கேஷ்யூஸை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணுங்கள். அந்த ஹாட்னஸ் குறைஞ்சதும் நீங்கள் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட டெக்ஸ்சர் ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணும். இப்போது நம்ம மெயின் பார்ட்டுக்கு வந்துட்டோம். எக் ஒயிட் ஆட் பண்ணி பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணி பீட் பண்ணிக்கலாம். மீடியமில் வச்சு 2 மினிட்ஸ்க்கு ஃபோம் வர வரைக்கும் பீட் பண்ணுங்கள். நீங்கள் 2 மினிட்ஸ்க்கு மேலே பீட் பண்ணி சுகர் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டிஃப் பீக்ஸ் வராமல் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் ஆகிடும். ஸோ நமக்கு கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். இப்போது நம்ம 2 மினிட்ஸ்க்கு பீட் பண்ணதுக்கப்புறம் ஃபோம் ரைஸ் ஆகிருக்கும். இப்போது நம்ம 1 ஸ்பூனாக சுகர் ஆட் பண்ணி மறுபடியும் பீட் பண்ணுங்க 2 மினிட்ஸ் மீடியமில். ஆக்சுவலி நான் 2 மினிட்ஸ்க்கு பீட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வீடியோக்காக உங்களுக்கு இந்த கிளிப்பை நான் ஸ்பீட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பொறுமையாக பீட் பண்ணுங்கள். இப்போது ஸ்டிஃப் பிக்ஸ் வரதுக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பீட் பண்ணிக்கலாம். ஸோ இதான பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இது நம்ம பைப்பிங் பேக்கில் போட்டு நம்ம வந்து அழகாக மக்ரூன் ஷேப்பில் பைப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு சீக்கிரமாக பைப் பண்ணிவிடுங்க. ஸோ ரொம்ப நேரம் நமக்கு இந்த டெம்பரேச்சரில் இருந்துச்சுன்னா ரொம்ப லிக்விட் ஆகிடும்.
இப்போ பைப் பண்ணிட்டேன். இப்போ பைப் பண்ணதை நம்ம ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்த அவனில் வச்சிடலாம். நாங்கள் வச்சுருக்கிறது மைக்ரோவேவ் அவன். இதில் கன்வென்ஷன் டைப்பில் 120 டிகிரி செல்சியஸில் 50 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணுறேன். நான் ப்ரீ ஹீட் பண்ணது பார்த்திங்கன்னா அதே கன்வென்ஷனில் 120 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணேன். நம்ம பர்ஃபெக்டாக இது உள்ளே செட் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அவனை ஆன் பண்ணிடலாம். இப்போது நமக்கு பேக் ஆகி முடிஞ்சிருச்சு. இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு நம்ம வந்து அதை ஆற விட்டுடலாம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக கிறிஸ்பாக மக்ரூன்ஸு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. ஸோ மக்ரூன்ஸு சூப்பராக ரெடி ஆயாச்சு. நீங்களும் இந்த அமேசிங்கான ரெசிப்பியாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Chennai V Cooking. Like, share, comment.